நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அழகிய சந்தன பிள்ளை சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்தில் நல்லா கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்துலேயுமே நல்லா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா சுழி தவறுல எதுவுமே இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்துலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 16 லிட்டர் வந்து கறவைத்திறன் சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 53,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. தவறாமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.